ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அனு இப்படி நம்ம காதலை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைத்தியம் முடிச்சு அப்படியே குழம்பி போய் திர்றாருங்க. பாவங்க, உண்மையான காதலை ஏன் தான் இப்படி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஆனாலும் அவங்க வீட்டில் பயங்கரமாக டார்ச்சராக இருக்கு இல்லையா? அபி ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கா, அவங்க வீட்டில் ரெண்டு மூணு பேர் சரியில்லைன்னு. அவங்க அம்மாவும் டெரர் பார்ட்டி, அவங்க அப்பா அதை விட டெரர் பார்ட்டி. பார்க்க வேண்டியதானங்க பொண்ணுங்களும். இருந்தாலும் உண்மையான அன்போடு திர்றாங்க. இந்த மாதிரி ஆகாஷ் பண்ணால் ஒரு பொண்ணு எப்படி தாங்க ஏற்றுக்காம இருக்க முடியும்? அப்படி இருந்தும் அனு ஏற்றுக்க மறுக்கிறாங்க. பின்னாடியே போகிறாங்க. இங்கே அங்கே ஆகாஷோட அப்பாவும் அம்மாவும் மோப்பம் பிடிச்சிடுறாங்க. தான் பையன் எங்கேயோ போய் விழுந்துட்டான், இந்த மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எப்படி நம்ம குடும்பம் நடத்த முடியும்? இதுவே அனு பணக்காரியாக இருந்தால் டக்குன்னு முடிச்சிருப்பாங்க. இப்போ அவள் ஏழைங்கிறதுனால அவளை ஃபாலோ பண்ண சொல்லிட்டாங்க. ஆகாஷ் அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, ஆட்டோவிலே வர்றாங்க. இவர் ஆகாஷ் முன்னாடி போயிட்டுருக்காரு பைக்கில் அணுவை தேடி. என்ன இவன் இந்த ஏரியாவுக்கு வர்றானே, அப்போ நம்ம வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி இவன் அணுவை பக்கத்தே வர்றானா, இந்த ஏரியாவில் இவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு யாருமே இல்லையே அப்படின்ட்டு ஆட்டோவிலே ஃபாலோ பண்ணி வர்றாங்க. போயிட்டே இருக்காங்க.
ஒரு
கட்டத்துக்கு மேலே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, நிப்பாட்டிடுறாங்க வண்டியை. வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க அவங்க கடைக்கு பக்கத்தில் நின்றுட்டு. அங்கே ஆட்டோக்காரர் அப்படியே பார்க்காமலே போயிடுறாங்க. டேய் எங்கே ஆகாஷை விட்டுட்டீங்க, என்னப்பா நீ அப்படின்னு டிரைவரை பிடிச்சி திட்டுறாங்க. அவங்க ஆகாஷ் அம்மா தெரியலம்மா அப்படின்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கிட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு அங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. ஆகாஷ் அடித்து அடித்து பார்க்குறாங்க. அனு எடுத்துட்டு எதுக்கு நீங்கள் இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க, இல்லை நான் உன்னை பார்க்கணும் வெளியில் வா அப்படிங்கிறாங்க. வர முடியாதுன்னா முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ப்ளீஸ் ஒன்று சொன்னால் கேளு அப்படிங்கிறாங்க. முடியாதுங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு நல்ல பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ நல்ல பதில் சொல்லலைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் உயிரோடு இருந்தாலும் நான் நல்ல பதில் சொல்ல மாட்டேன்னு மாற்றி மாற்றி பதிலுக்கு பதில் அனு பேசுகிறாங்க. அப்படியே வெறுத்து போயிடுறாங்க. என்ன அனு, என்னமோ பிடிக்கல வைக்கல என்னென்னமோ என்னை சொல்கிற, ஆனால் என்னை பிடிக்கலன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, பேசாதீன்னு தான் சொல்கிற, உனக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னு அப்படி புலம்பி போயிட்டு அங்கேருந்து வண்டியை பைக்கை திருப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஆகாசமாக என்ன பண்ணுறாங்க, சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இங்கே யார் வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில கரெக்டாக பரோட்டா கடையை காமிக்கிறாங்க. பரோட்டா கடையில் அவங்க அனு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும். அவங்க அத்தையும் உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் அனு மட்டும் மாட்டப்படலைங்க, முரளியும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அத்தைக்காரி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் சமைக்கல முரளி தம்பியை கூப்பிட்டு இங்கே வந்து சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு பரோட்டா கடையில் சாப்பிட சொல்கிறாங்க. அனு பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே ஆகாஷ் வந்திருந்தாருன்னா முரளிகிட்ட மாட்டியிருப்பாங்க, முரளி ஆகாஷ்கிட்ட மாட்டியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஆகாஷ் அம்மாவும் அங்கேருந்து பார்க்குறாங்க. ஆனால் முரளி சாப்பிட்றது அவருக்கு தெரியலை. அவங்களுக்கு அப்படியே எட்ட இருந்தே பார்க்குறாங்க. இங்கே தான் நின்றுட்டு இருக்கியா, அப்போ உன்னை பார்க்கத்தான் வந்தானா அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு புள்ளி வச்சிடுறாங்க ஆகாஷ் அம்மா. அதுக்கப்புறம் மறுநாள் நாளைன்னு காமிக்கிறாங்க. ஆகாஷும் அணுவும் மறுபடியும் பிடிச்சிடுறாரு எப்படியோ அணுவை வெளியில் வச்சு, நீ ஏன் அணு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. அதை ஆகாஷ் அப்பா அங்கே தூரத்துல இருந்து ஒரு செல்லில் வீடியோ எடுத்துடுறாங்க. மயன்ட்ட போட்டு காமிக்கிறதுக்கு பேசுகிறாரா எதுக்குன்னு தெரியல, வீடியோ எடுக்கிறாங்க பெத்த பிள்ளைய, ஏன்னு தெரியல. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெடிச்சு இறுக்கி இறுக்கி ஆகாசை வைக்க வைக்க அது காதல் விதை வெடிச்சிருந்தானே, என்ன நடக்குதுன்னு பொறுத்துன்னு பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.